அழகிய கண்ணே உறவுகள் நீயே நீ எங்கே இனினா அங்கே என் செய்யல்ல என் தாயும் நீ அழகிய கண்ணே உறவுகள் நீயே சங்கம் காணாதது தமிழும் அல்ல தன்னை அறியாதவன் தாயும் அல்ல சங்கம் காணாதது தமியும் அல்ல தாயும்மல்ல அறியாதவன் தாயும் அல்ல என் வீட்டில் என்றும் சந்திரோதயம் நான் கண்டேன் வெள்ளி நிலா அழகிய கண்ணே நீர்க்கம் எப்போதும் நம் கையிலே அதை நான் காண்கிறேன் உன் கண்ணிலே ஸ்வர்கம் எப்போதும் நம் கையிலே அதை நான் காண் மாங்கல்யம் தான் அழகிய கண்ணே உறவுகள் நீயே மஞ்சள் என்றென்றும் நிலையானது மழை வந்தாலுமே களையாதது மஞ்சள் என்றென்றும் நிலையானது மழை வந்தாலுமே து அழகிய கண்ணீ உறவுகள் நீயே நீ எங்கே இனினா நான் அங்கே அல்ல தாயும் நீ அழகிய கண்ணீ உறவுகள் நீயே